தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் திருவுருவ மேனியாக நின்று பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய ஆலயத்தில் எம்பெருமான் சதாசிவநாதனுடைய அபிஷேக அலங்கார அந்த நிகழ்வை ஜோதி டிவியில் தினந்தோறும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிறுவனத்தை சேர்ந்த அத்தனை நல்ல உள்ளத்திற்கும் எம்பெருமானுடைய அருளும் அருகருணையும் பெற்று மேலும் மேலும் அவர் வாழ்க்கையில் உயர்ந்த எண்ணத்தை அடைவதற்கு எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு, எம்பெருமானால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு வகையான தனி சிறப்பு அம்சங்களை எம்பெருமான் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பொருளுக்கென்று ஒரு தனி சிறப்பை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். பூவினுக்கு கருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு கருங்கலம் அரணஞ்சு ஆடுதல், கோவிலுக்கு கருங்கலம் கோட்டமில்லது, நாவினுக்கு கருங்கலம் நமச்சிவாயவே. இந்த அழகான இந்த நான்கு வரி பாடல்களிலே மிக தெல்ல தெளிவாக எம்பெருமானை வழிபாடு செய்து எம்பெருமானை துதிப்பதற்கு இறைவன் கொடுக்கப்பட்ட நம்முடைய அந்த நாவை எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். பூவினுக்கு அருங்கலமாக இருக்கக்கூடியது தாமரை பூவாகும், தனி சிறப்பு வாய்ந்த பூவாகும். அதே போல் ஒரு பசுமாடாக இருக்கக்கூடியது அது ஐந்து வகையான சிறந்த அம்சம் நிரம்பிய அந்த அபிஷேக பொருளை கொடுப்பது அதற்கு ஒரு சிறப்பான அம்சமாகும் எம்பெருமானுக்கு கொடுப்பது. அதேபோல் ஒரு அரசனாக இருக்கக்கூடியவன் குறையில்லாமல் மக்களை பேணிகாத்து அவருடைய பிரச்சனை தீர்க்கக்கூடியது ஒரு அரசனுடைய கடமையாகும். அதோடு முக்கியமானது இந்த எம்பெருமான் இந்த சரீரத்தையும் இந்த உடலையும் உள்ளத்தையும் நமக்கு கொடுத்து இருக்கக்கூடிய அந்த வரம்பொருளை நாம் துதிப்பதற்கும் பாடுவதற்கும் அவருடைய நாமத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதற்கும் உன்னதமாக இருக்கக்கூடிய இந்த நாவானது நாவானது பல வகையான முன்னேற்றத்தை தரக்கூடிய செயல்களையும் உருவாக்கும், தன் வாழ்க்கையிலே அழிந்து போவதற்கான செயல்களை உருவாக்கக்கூடியது நாவாகும்.
நாவ் அடக்கம் இல்லாதவர்கள், நாவை சரியான முறையில் எந்த இடத்தில் எவ்வாறு கையாள வேண்டும் என்று அறியாதவர்கள் எண்ணற்ற பிரச்சனையில் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆலயத்தில் எவ்வாறு எம்பெருமானை வழிபாடு செய்து அவர் எவ்வாறு துதிக்க வேண்டும் என்று தெரியாமல் ஏதோ ஒன்றை ஆலயத்துக்குள் சென்று பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு எத்தனையோ பேர்கள் இந்த நாவினால் தேவையற்ற மதுபானங்களையும் தேவையில்லாத புகைகளையும் சில தேவையற்ற உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய சில பொருள்களை உட்கொண்டு தன்னை தீய வழியில் செல்வது மட்டுமில்லாமல் தன் குடும்பத்தையும் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை கர்மகாரியங்களும் போர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகள், இந்த நாவால் நாம் சொல்லக்கூடிய நமச்சிவாய் என்ற மந்திரத்தை நான் அடியேன் அடிக்கடி சில பதிவுகளிலே பதிவு செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது, நீங்கள் ஒரு நாளைக்கு அல்லது ஒரு ஐம்பது முறை அல்லது ஒரு எழுபது முறை நூறு முறை உங்கள் உள்ளம் எத்தனை முறை சொல்லுகிறதோ அத்தனை முறைக்கு அந்த பஞ்சாட்சார மந்திரத்தை நீங்க சொல்லி பாருங்கள், சத்தியமான பலன் கிடைக்கும். இதற்காக வேண்டி நாம் ஜாதகத்தை தூக்கி கொண்டு எங்கே ஓடிக்கொண்டிருக்கின்றோம்? எண்ணற்ற வகையான மூட பழக்க வழக்கத்திற்கு ஏற்ற சில நிறைய வகை இல்லங்களிலே அடியேன் பார்க்கக்கூடிய விஷயமாகும். இதெல்லாம் வந்து ஒருவர் எவன் ஒருவன் தம்முடைய கர்மகாரியத்தில் மாட்டி சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறானோ அதை அனுபவிக்கின்ற காலம் வரும்போது அனுபவித்தே ஆக வேண்டும். இதுதான் நீதி ஆகும். இந்த காலகட்டத்தில் நமக்கு யாரோ ஒரு எதிரியாக இருக்கின்ற சமயத்தில் அந்த எதிரியின் காரணமாக நமக்கு ஏதோ மாந்திரிகம் செய்து ஏதோ வேலைப்பாடு செய்து நம்மளுடைய குடும்பத்தையும் நம்மளையும் அழிக்க சதி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடியது மிக தவறான விஷயமாகும். அப்படி யாராலும் செய்ய முடியாது என்பதை தெல்ல தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வரக்கூடிய நல்வினை தீவினை இந்த இரண்டுமே நாம் செய்த கர்மாவினால் வரக்கூடிய விஷயமாகும். ஆகையினால் யாரும் யாரையும் என்ன பண்ண ஒருபோதும் அழிக்க முடியாது எம்பெருமானை தவிர. ஆகையினால் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும்போதும் துன்பங்கள் வரும்போதும் துயரங்கள் வரும்போதும் ஒன்றே உங்களுடைய கர்மகாரியங்களால் வரும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் சரியில்லாத இருக்கிற சமயத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாக்கக்கூடும். இதற்கு நாம் நாமே தான் காரணமே தவிர மற்றவர்களால் ஒருபோதும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நம்ம தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி பார்த்தால் யாராரும் என்னென்ன செய்து போய்கொண்டே இருக்கலாம். ஆகையினால் இறைவன் கொடுத்த இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செயல்களை மற்றவர்களுக்கு பரிமாற்றம் செய்வதற்கும் மற்றவருடைய கருத்துக்களுக்கு ஏற்ற பதில் சொல்வதற்கும் இந்த நாவை நல்ல செயல்களுக்கும் நல்ல எண்ணத்திற்கும் நாம் பயன்படுத்துவதற்கு முன்னதாக நமச்சிவாய என்ற மந்திரத்தை நீங்கள் பல முறை கூறுகின்ற சமயத்தில், பல முறை சொல்லுகின்ற சமயத்தில் சத்தியமாக என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் நடக்கும். இரவுகள் உறங்கும் பொழுது அமர்ந்து ஒரு அரை மணி நேரம் அல்லது கால் மணி நேரம் இல்லை ஒரு பத்து நிமிடம் அல்லது ஐந்து நிமிடமாவது பஞ்சாட்சார மந்திரத்தை சொல்லுங்கள். காலை எழுந்தவுடனே குளிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, பல்லு விளக்க வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் போதும். எம்பெருமானுடைய பஞ்சாட்சார மந்திரத்தை சொல்லி என்ன பண்ணுங்கள், எழுந்து பாருங்கள். உங்களுடைய அந்த நாள் ஒரு உன்னதமான நாளாக இருக்கும், ஒரு சிறந்த நாளாக இருக்கும். ஆகையினால் இந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த நாவை பஞ்சாட்சர மந்திரத்தினுடைய ஒளியை உச்சாடனம் செய்து எம்பெருமானுடைய அருளை நாம் உள்ளத்துக்குள் புகுத்து நமக்கு இருக்கக்கூடிய கர்மகாரியங்களில் நம்மை விடுதலையாக்கி சிவனுக்கு சித்தனாக, சிவபெருமானுக்கு ஒரு மெய் அடியனாக வாழ்வதற்கு நாம் எம்பெருமானை வழிபாடு செய்வோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லோருடைய குடும்பங்களிலும் சிவபெருமானுடைய ஆசி பெற்று சிவபெருமானுடைய அருளை பெற்று உங்கள் குடும்பங்கள், உங்களுடைய குழந்தைகள், உற்றா உறவினர்கள் எல்லோரும் ஒரு இன்பமான வாழ்க்கையை வாழ்வதற்கு, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை உன்னதமாக இருக்கும். சிவனருள் கிடைக்கும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.